ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வலிவாத பித்தமுடு குறிஞ்சி ராகம் ஆதிதாளம்.
வலிவாத பித்தமொடு களமாலை விப்பொருதி வரசூரை குஷ்டமொடு குளிதாகம். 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 தாகம் மலி நீரிழிச்சல் பெரு வயிறில் கத்து களைவது நீரடைப்பினுடன் வெகு கோடி. தாகம் மலி நீரிழிச்சல் பெரு வயிறில் கத்து களைவது நீரடைப்பினுடன் வெகு கோடி. நோயடைத்த உடல் புவி மீதெழுந்தோழல்கை தெளியா எனக்கும் இனி முடியாதே. சிலை நோயடைத்த உடல் புவி மீதெழுந்தோழல்கை தெளியா எனக்கும் இனி முடியாதே. சிவமாத்திருப்புகழை எனுநாவிலே புகழ சிவஞான சித்தீதனை அருள்வாயே. சிவமாத்திருப்புகழை எனுநாவிலே புகழ சிவஞான சித்தீதனை அருள்வாயே. சிவமாத்திருப்புகழை எனுநாவிலே புகழ சிவஞான சித்தீதனை அருள்வாயே. சிவமாதிருப்புகழை எனுநாவினே புகழ சிவஞான சித்தி தனை அருள்வாயே. தொலையாத பக்தியுள திருமால் தழைக்க ஒரு சுடர் வீசு சக்கரம் அதை அருள் ஞான. தொலையாத பக்தியுள திருமால் தழைக்க ஒரு சுடர் வீசு சக்கரமதை அருள் ஞான. சுவர் வேணியப்பல் மிகு சிவகாமி கத்தல் மிகு சுகவாரி சித்தனருள் முருகோனே. ஞான துவர் வேணியப்பல் மிகு சிவகாமி கத்தல் மிகு சுகவாரி சித்தன் அருள் முருகோனே. அலை சூரனுக்கும் அறிமுகன் ஆனை பத்திரனோடு அசுராகிரக்க விடும் அழல் வேலா. அலை சூரனுக்கும் அறிமுகன் ஆனை பத்திரனோடு அசுராகிரக்க விடும் அழல் வேலா. அமுதாசனத்து குர மடவார்கரி பெணோடு அருணாச்சலத்தில் உரை பெருமாளே. அமுதாசனத்தில் குர மடவார்கரி பெண்ணோடு அருணாச்சலத்தில் உரை பெருமாளே. சிவம திருப்புகழை எனுநாவிலே புகழ சிவஞான சித்தி தனை அருள்வாயே. சிவமாதிருப்புகழை எனுநாவிலே புகழ சிவஞான சித்தி தனை அருள்வாயே. அருணாச்சலத்தில் உரை பெருமாளே. அருணாச்சலத்தில் உரை பெருமாளே.
வலி வாத பித்தமொடு திருவருணை திருப்புகழ் நோய் தீர்க்கும் திருப்புகழ். வலி வாத பித்தமொடு களமாலை விப்புருதி வறள் சூலை குட்டமொடு குளிர் தாகம் மலிநீர் இழிச்சல் பெருவயிறு ஈளை கக்கு களைவரு நீர் அடைப்பினுடன். வலி இழுப்பு நோய், வாதம் பித்த நோய், பின்னும் கண்டமாலை நோய், விப்புறுதி சிலந்தி அல்லது கிரந்திப்புண் என்னும் நோய், வறள் உடம்பு மெலிதல், சூலை வயிற்று உளைவு நோய், குஷ்ட நோய், குளிர் தாகம் மிக்க நீரிழிவு டயபெட்டிஸ், பெருவயிறு மகோதரம், ஈழை கோழை, கக்கு வாந்தி செய்தல், களை அயர்வு சோர்வு வருகின்ற மூத்தரத் தடை நோய் இவைகளுடன் வெகு கோடி சிலை நோய் அடைத்த உடல் புவி மீது எடுத்து உழல்கை தெளியா எனக்கும் இனி முடியாதே. வெகு கோடிக்கணக்கான கோபித்து எழும் நோய்களை அடைத்துள்ள இந்த உடலை பூமியின் மிசை எடுத்து திரிதல் தெளிந்த அறிவில்லாத எனக்கும் இனி முடியாது. சிவம் ஆர் திருப்புகழை எனு நாவினில் புகழ சிவஞான சித்திதனை அருள்வாயே. மங்களம் நிறைந்த உனது திருப்புகழை என்னுடைய நாவால் புகழ சிவஞான சித்தியை தந்தருளுக. தொலையாத பக்தி உள திருமால் கழிக்க ஒரு சுடர் வீசு சக்கரமதை அருள். நீங்காத பக்தியைக் கொண்ட திருமால் மகிழ ஒப்பற்றதான ஒளியை வீசும் சக்கரத்தை அவருக்கு அருளின ஞான துவர்வேணியப்பன் மிகு சிவகாமி கர்த்தன் மிகு சுகவாரி சித்தன் அருள் முருகோனே. ஞானமயமான பவள நிறச் சடையப்பன், புகழ் பெருகிய சிவகாமியின் தலைவன், மிக்க சுகக்கடல் போன்ற சித்தமூர்த்தி அருளிய முருகனே, அலைசூரன் வெற்பும் அரிமுகனானை பத்திரனோடு அசுரார் இறக்க விடும் அழல் வேலா. கடல் சூரன் கிரௌஞ்சமலை அரிமுகன் சிங்கமுகாசுரன் ஆனைபத்திரன் யானைமுகன் தாரகன் மற்றும் அசுரர்கள் யாவரும் இறக்கும்படி செலுத்தின நெருப்பு வேலனே, அமுதாசனத்தி குர மடவாள் கரிப்பெனுடும் அருணாச்சலத்தில் வரை பெருமாளே. அமுதமய பீடத்தினள் குரமடவாள் ஆகிய வள்ளியுடனும் யானை வளர்த்த பெண் தேவசேனையுடனும் அருணாச்சலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, மங்களம் நிறைந்த உனது திருப்புகழை என்னுடைய நாவால் புகழ சிவஞான சித்தியை தந்தருளுக. திருமால் சக்கரம் பெற்ற வரலாறு இந்த திருப்புகழில் கூறப்படுகிறது. திருமால் முதலிய தேவர்களை வென்ற பிறகு சலந்தராசுரன் சிவபிரானோடு போர் செய்ய கைலைக்கு போன பொழுது சிவபெருமான் ஒரு மறையவர் போல எதிர்வந்து காலால் ஒரு சக்கரத்தை கீறி அமைத்து, இதை நீ எடு, பின்பு கைலைக்கு போகலாம் என்று சொல்ல, சலந்தராசுரன் அதை எடுக்க அந்த சக்கரத்தால் அவன் கழுத்து அறுபட்டு மாய்ந்தான். சலந்தராசுரனை தடிந்த அந்த சக்கரத்தை பெற வேண்டி திருமால் சிவபெருமானை நிதமும் ஆயிரம் பூக்கொண்டு ஆயிரம் தாமரை பூக்கொண்டு திருவிழிமிழலை என்னும் தலத்திலே வழிபட்ட பொழுது ஒரு நாள் ஒரு தாமரை பூ குறைபட தமது தாமரை கண்ணையே இடந்து சாத்தி அந்த சக்கரத்தை திருமால் பெற்ற வரலாறு இங்கே குறிக்கப்பட்டுள்ளது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.